வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KOVAI KATTUERUMBU. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு முருக வழிபாட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். Coimbatore இல் ஒரே இடத்துல ஆறு முருகப்பெருமானையும், அதாவது அறுபடை முருகப்பெருமானையும் தரிசிக்கக்கூடிய இடமா Sulur ஆர்விஎஸ் அறக்கட்டளை சார்பாக பார்த்தீங்கன்னா Sulur பக்கத்தில் ஆறு கோயிலும் ஒரே இடத்துல கட்டியிருக்காங்க. நாம் இது முதல்ல வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான நாள், பௌர்ணமி நாளில் வந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு போனால் நினச்ச காரியம் அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்குள்ள ஒரு சென்டிமெண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுடைய இருபதாவது திருமண நாள். இதே கோயிலில் தான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு இன்றைக்கி திருமணம் நடந்தேறியது நண்பர்களே. அந்த மகிழ்ச்சியான தருணத்தை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். வாங்க முழுசாக வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ரத்தினவேல் சுப்பிரமணியம் இவரோட நினைவால் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அழகான சிற்ப வேலைப்பாடுகளோடு அமைஞ்சிருக்குங்க நண்பர்களே. முதல்ல வந்து இவரை தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம பிள்ளையாரை தரிசனம் பண்ண போய்கிட்டு இருக்கோம். ரத்தின விநாயகரை தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம என்னப்பன் சிவபெருமானை தரிசனம் பண்ண வந்துக்கிட்டு இருக்கோம். கைலேசநாதர் என்னப்பன் சிவபெருமானோட அழகிய திருமேனி உருவத்தை நம்ம இப்போ தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனி சன்னதியில் அவர் நமக்கு மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். இது பார்த்தீங்கன்னா தனி சிறப்புங்க இந்த கோயிலில். எல்லா கோயில்லையுமே சிவபெருமான் கிழக்கு நோக்கி அருள் பாலிப்பார். ஆனால் இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா கைலைநாதர் பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி நமக்கு அருள் பாலிக்கிறது சிறப்பம்சமாக இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் உள்ள சிவபெருமான். இந்த சிவபெருமானுக்கு நேர் வலதுபுறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காலபைரவர் தனி சந்நிதியோட நமக்கு காட்சி தராரு. அழகிய திருமேனி உணத்தோட பார்த்தீங்கன்னா அவருடைய காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா நாட்கள்லேயும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அளவு கடமாக தான் இருக்குங்க. இங்கே இருக்கிற நவகிரக சன்னதி பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. ஒரே கல்லால் ஆன அனைத்து தெய்வங்களையும் வடிவமைச்சிருப்பாங்க. இதோ நான் முன்னோக்கி நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், ஒரே கல்லில் அனைத்து தெய்வங்களையும் செதுக்கி நடுவில் சூரிய பகவானை வச்சு வழிபட்டுட்டு வர்றாங்க. அழகிய கொடிமரத்தோட கம்பீரமான திருக்கோயில் வளாகத்தை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா அனைத்து விசேஷங்களும் நடத்தி வைக்கப்படுதுங்க. திருமண நிகழ்வு பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோயிலில் வந்து அதிக ஏராளமான பக்தர்கள் வந்து தங்களுடைய திருமண நிகழ்வை நடத்திக்கிட்டு வர்றாங்க. முன்பதிவு அவசியங்க இந்த திருக்கோயில் வளாகத்துக்கு. திருமண நிகழ்வுக்கு முன்பதிவு ரொம்பவும் அவசியமானது.
அறுபடை வீட்டில் சாமி நான்காம் படை வீடாக விளங்கக்கூடிய ஸ்ரீ சுவாமிநாத ராமநாத சுவாமி கோயிலில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா அறுபடை Sulur ஆர்விஎஸ் திருக்கோயில் வளாகத்தில் தான் இருக்கிறோம். இவர் தான் இந்த திருக்கோயிலோட மூலவர். அழகிய திருமேனி உருவத்தோட நமக்கு காட்சி தந்துட்டு இருக்கார் பாருங்க நண்பர்களே. இதே திருக்கோயில் வளாகத்தில் தான் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுக்கு திருமணம் நிறைவேறியது நண்பர்களே. இந்த திருக்கோயிலில் திருமணம் பண்ண தம்பதிகள் எல்லாம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரே வருடத்தில் ஆண் குழந்தை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கையாக விளங்குதுங்க. அவருடைய ரத்தினவேல் பதிக்கப்பட்டதுங்க.
स्वामिनाथ नमः प्रत्यक्ष दीपं दर्शयामि। स्वामिनाथं दानाय स्वाहा, दानाय स्वाहा, दानाय स्वाहा। काल्यान्नम् अमृतात् सर्वं सर्वामृतं महानिवेद्यं निवेदयामि।
திருத்தணி முருகப்பெருமான் இவர் வள்ளி தேவானியோட வேலாயுத சுவாமிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில்
प्रत्यक्ष दीपं दर्शयामि।
பூஜைகள் நடக்கப்பட்டுட்டு இருக்குங்க.
काल्यान्नम् अमृतात् सर्वं सर्वामृतं महानिवेद्यं निवेदयामि। दानाय स्वाहा, दानाय स्वाहा, दानाय स्वाहा। वाद्यार्यापं
திருச்செந்தூர் முருகப்பெருமான் இப்போ நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே.
नमः।
கிழக்கு நோக்கி நமக்கு கம்பீரமாக காட்சி தராரு திருச்செந்தூர் முருகப்பெருமான்.
महानिवेद्यं निवेदयामि। दानाय स्वाहा, दानाय स्वाहा, दानाय स्वाहा। घोरघोरकरेभ्यः सर्वेः सर्व सर्वेः
திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தேவானை மற்றும் நாரதரோட நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அழகிய காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சண்முகநாதம் சண்முகநாதமூர்த்தி
பழனி ஆண்டவர் இப்போ நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அருமையான தரிசனங்க நண்பர்களே. கல்யாண சுப்பிரமணியர் வள்ளி தேவானையோட அழகிய தரிசனம் நமக்கு தந்துகிட்டு இருக்காரு சுவாமிகளே. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா அப்படியே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. நான் கூறிய தகவல் அனைத்தும் உண்மையானது நண்பர்களே.
இதோ நான் மீண்டும் ஒரு முறை நமது சுவாமிகளை தரிசனம் பண்ணிக்கிங்க. இதோ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வள்ளி தேவானையோட அழகிய திருமேனி உருவத்தோடு நமக்கு காட்சி தராரு. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி அற்புதமாக நமக்கு தரிசனம் தந்துக்கிட்டு இருக்காரு. இதோ திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் வரப்போகிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா தெய்வானையோட நாரத முனி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த திருத்தணத்தில் வள்ளி இருக்க மாட்டாங்க, வெறும் தெய்வானை மட்டும்தான் இருப்பாங்க. இதோ நீங்கள் பார்க்கலாம், நாரத முனி தெய்வானை முருகப்பெருமான் காட்சி தருவார். திருப்பரங்குன்றத்துலேயும் இதே அலங்காரத்தில் தான் இருப்பாங்க. இதோ பழனி ஆண்டவர் தரிசனம் பண்ணிக்கணும் நண்பர்களே. Coimbatore இல் ஒரே இடத்துல ஆறு கோயிலையும் நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டோம் இன்றைக்கி. இந்த வீடியோ தொகுப்பில் நீங்கள் பார்த்து தரிசனம் பண்ணிக்கலாம். இதோ நமது விஸ்வரூப தரிசனம்.
கர்ணாய வித்மஹே ஹஸ்தாய தீமஹி தன்னः ஸ்கந்த பிரசோதயாத். சுவாமிநாத சுவாமி குருபவே நமோ நமः. ராஜேந்திர.
மிக்க நன்றி நண்பர்களே. எங்களது திருமண நாள் விழாவுக்கு நேரிலும் தொலைபேசியிலும் வாழ்த்திய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டுகிறது KOVAI KATTUERUMBU குடும்பம். நன்றி.